Hello friends, the SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான ஒரு ரவா பணியாரமுங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். இது வந்து நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னா கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாகவும் இருக்குங்க. உங்களுக்கு செய்கிறதுக்கும் அதேமாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்படி நல்லா பார்க்குறதுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருக்கும். வெளியில் மட்டும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம் குழந்தைகளுக்காகவே. அதையும் டைம் கிடைக்கும்போது பாருங்கள். இப்போது நான் ஒரு மிக்ஸி ஜாரில் எந்த மெஷர்மெண்ட் கப் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதையே எல்லா அளவுகளையுமே நீங்கள் அதிலேயே மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப் மைதா, ஒரு கப் ரவா, ஒரு கப் பால், எல்லாமே ஒரு ஒரு கப்புங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அதுக்கு நான் ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லா பொடிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதே மிக்ஸி ஜாரில் அப்படியே ரவா, மைதா, பால் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நான் உப்போ இல்லை சோடா உப்போ போடலைங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சோடா மாவு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம அதெல்லாம் போடாமையே நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால நான் இன்றைக்கி போடாமல் தான் போட்டிருக்கேன், செஞ்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணுங்க, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது வந்து இந்த மாதிரி மிக்சியில் நம்ம வலிச்சு வச்சுருக்கேன். இந்த பக்குவத்தில் இருக்குது. இப்போ உங்களுக்கு ரவா கொஞ்சம் ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வாட்ரியாக இருந்துச்சு கன்சிஸ்டன்சி. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு பாருங்கள். ஏன்னா அந்த ரவா வந்து அந்த இதெல்லாம் இழுத்துருங்க, பால் நம்ம போட்டோம்ல அதை. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக கல் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சமாக நீங்கள் பால் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அப்படி ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வாணலில் எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சம் காஞ்சோன்னா நல்லா இது மட்டும் நம்ம சிம்மில் தாங்க வச்சு செய்யணும். சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா தான் அது நல்லா உங்களுக்கு இன்னர் சைடு எல்லாம் நல்லா ஒயிட்டாக இருக்கும். அவுட்டரில் மட்டும் அந்த ஒரு கிறிஸ்பி லேயர் ஒன்று ஃபார்ம் ஆகும். அது மட்டும் ப்ரௌனிஷாக லைட் ப்ரௌனில் கோல்டன் ப்ரௌனில் வரும். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு, அதே சமயம் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் வேறு என்ன டிஷ் போடலாம் அப்படிங்கிறதையும். நம்ம சேனலில் இந்த மாதிரி recipes, art form, product review videos எல்லாமே போட்டுருக்கோம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பாருங்கள். நிறைய சட்னி ரெசிபீஸும் போட்டிருக்கோம். காலை நேரத்தில் அவசரத்தில் செய்கிறதுக்கு different types of chutney recipes நம்ம போட்டிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்து உங்களுக்கு ரெடி. அந்த பாருங்கள், ஓரம் மட்டும் லைட் கோல்டன் ப்ரௌனில் வரணும். இன்னர் சைடு வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒயிட் இதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி சாஃப்ட்னஸ் செம்ம சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். Bye friends.